நற்செய்தி வாசகம் உன் பெயர் பேதுரு நான் தருவேன் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இறை வசனங்கள் முதல் அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார் அவர் தம் சீடரை நோக்கி மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார் அதற்கு அவர்கள் சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும் வேறு சிலர் எலியா எனவும் மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள் ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார் சீமோன் பேதிரும் மறுமொழியாக நீர் மெசியா வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார் அதற்கு இயேசு யோனாவின் மகனான சீமோனே நீ பேர பெற்றவன் ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையை வெளிப்படுத்தியுள்ளார் எனவே நான் உனக்கு கூறுகிறேன் உன் பெயர் பேதுரு இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் பாதகத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன் மண்ணுலையில் நீ தடை செய்வது விண்ணுலும் தடை செய்யப்படும் மண்ணுலில் நீ அனுமதிப்பது விண்ணுலும் அனுமதிக்கப்படும் என்றார் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே மகுப்புகழ்